பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9வது அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். நம்பிக்கையுடைய சிறைகளே, இன்றைக்கு நம்ம போகிற பாதையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் அநேகமான காரியங்களுக்காக நம்ம ஜெபித்து கொண்டிருப்போம். ஆண்டவர் எப்படியாவது என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை ஆண்டவர் எனக்கு காண்பித்து விடுவார், என் நிந்தையை ஆண்டவர் மாற்றி விடுவார். வருஷக்கணக்கான ஜெபம், ஆனா சிறைப்பட்ட வாழ்க்கை என்று மாறாத ஒரு நிலைமை. நம்பிக்கையுடைய சிறை, சிறைப்பட்ட ஒரு நிலைமையில தான் நான் நிற்கிறேன். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் எப்படியாவது என் வாழ்க்கையை மாற்றி விடுவார், எப்படியாவது என்னுடைய சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றி விடுவார்னு நான் நம்புறேன். ஆனா என்னுடைய சிறையிருப்பின் நிலைமை மாறல. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், என் ஆண்டவர் என்றைக்காவது என் சிறையிருப்பை மாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்குமாக தான் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். ஆண்டவர் என்ன பண்ண போறார் அப்படின்னா, உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை கொடுக்க போகிறார். நீங்க என்ன காரியத்துக்காக நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, எதுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல போராடி கொண்டிருக்கிறீங்க, என்ன காரியத்தை நான் எப்படியாவது இதை சுதந்திரித்தே ஆக வேண்டும்னு சொல்லி எதை நினைச்சு நீங்க போராடி கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அதுல ரெட்டிப்பான நன்மை உங்களுக்கு உண்டாகும். ஒரு மடங்கு கிடையாது, ரெட்டிப்பான நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். அதனால ஆண்டவருடைய சமூகத்துல என் சிறையிருப்பு மாறல, என்னுடைய வேதனை நீங்கல, நான் இன்னும் ஆண்டவருடைய சமூகத்துல நான் வேதனையோடு தான் எத்தனை காலங்கள் அழுகையோடும் கண்ணீரோடும் என்னுடைய நாட்களை நான் கடந்து செல்ல வேண்டும். வருஷம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 11 மாத காலங்களாக நான் கண்ணீர் வடித்து விட்டேன், என் கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்டாரோன்னு சொல்லி தேவ சமூகத்துல ஒரு ஏக்க பெருமூச்சோடு காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ரெட்டிப்பான நன்மையை நான் உங்களுக்கு தருவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா அதை பெற்றுக்கொள்றதுக்கு? ரெட்டிப்பான நன்மை உங்க வாழ்க்கையில கிடைக்க போகிறது. அதை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ந்திருக்க செய்ய போகிறார். அப்படிப்பட்ட நன்மையை தான் உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. அதனால இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த சிறையிருப்பின் நிலைமை இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஒரு விசுவாச அறிக்கை பண்ண போறீங்க. என்ன அப்படின்னா, என் தேவன் என் காரியங்களை ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து என்னை மகிழ பண்ணுவார். என் ஆண்டவர் எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து என்னை மகிழ பண்ணுவார்.
என் குடும்பங்கள் வாழ்ந்திருக்கும், என் பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்கள்னு சொல்லி இன்னைக்கு நீங்க ஒரு விசுவாச அறிக்கை பண்ண போறீங்க. நான் ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறேன். இன்றைக்கு என்னுடைய சிறையிருப்பு மாறலதான், ஆனா எனக்குள்ள ஒரு விசுவாசம் துளிர்விட்டு கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள், நாட்கள் ஆகுது ஒரு பக்கம், நாட்கள் போகிறதுனால இருதயம் சோர்வடைகிறது, பலவீனம் அடைகிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா எனக்குள்ள ஒரு ஆத்மாவில ஒரு காரியம் என்ன தோன்றுது அப்படின்னா, என் தேவன் எப்படியாவது என் ஜெபத்தை கேட்டு விடுவார், அதை என் கண்களால நான் பார்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு அந்த நம்பிக்கையுடைய சிறைப்பட்ட நிலைமையில நீங்க நிக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார், ரெட்டிப்பான நன்மை உண்டாகும். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை, ரெட்டிப்பான நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆண்டவர் மகிழ்ந்திருக்க செய்வார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளதான் போறீங்க. நீங்க என்ன காரியத்துக்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைமை கொஞ்சம் வித்தியாசமான நிலைமையில போய் கொண்டிருக்கிறீங்க, இன்னும் கட்டப்படாத நிலைமை, இன்னும் சில காரியங்கள் ஆண்டவர் சொன்ன பேசின விஷயங்கள் எதுவுமே என் வாழ்க்கையில நிறைவேறப்படாத ஒரு நிலைமையில நிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சொல்லி பலப்படுத்த விரும்புகிறார். உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீங்க ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்க நம்பிக்கையை மாத்திரம் எந்த நாளும் விட்டுறாதீங்க, நிச்சயமாக அதற்கு முடிவு உண்டு. நிச்சயமாக உங்க போராட்டத்துக்கு ஒரு முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போக ஆண்டவர் விடவே மாட்டார். நம்பிக்கையோட அந்த சிறையில போய்கிட்டு இருக்கிறீங்களா? சந்தோஷமா அதே பாதையில போங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையின்படியே 2 மடங்கான ஆசீர்வாதத்தை, ரெட்டிப்பான நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்க குடும்பத்தை மகிழ்ந்திருக்க செய்வார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் வாழ்ந்திருக்க செய்வார். இயேசுவின் நாமத்தினால ஊழியக்காரனாய் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்க ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுக்காக நான் செபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பேசின வார்த்தையின்படியே தகப்பனே உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அதுவும் இன்றைக்கே தருவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறீங்களேப்பா. அந்த பிள்ளைகளை நீங்க பலப்படுத்துங்க. நம்பிக்கையுடைய சிறையிலே நின்று கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தொட்டு நீர் பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, காத்திருப்பில் நிற்கிற பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே இன்றைக்கே அந்த பிள்ளைகளுக்கு அந்த ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.